தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டாரத்தில் செயல்படும் களஞ்சியம் பெண்கள் இயக்கம் சார்பாக மூன்றாம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு முன்னதாக களஞ்சியம் பெண்கள் இயக்கம் சார்பாக பெண்கள் பாதுகாப்பு குறித்தும், மது போதை ஒழிப்பின் அவசியம் மற்றும் இயற்கை வளங்களை பாதுகாப்பது குறித்தும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக ஆண்டிப்பட்டி பழைய காவல் நிலையம் முன்பிருந்து ஆண்டிப்பட்டி பேருந்து நிலையம் வழியாக தேனி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் வந்து அரசு மேல்நிலைப்பள்ளி அருகே உள்ள தனியார் மண்டபம் வரை பேரணியாக வந்தனர். இந்த ஊர்வலத்தை ஆண்டிப்பட்டி காவல் ஆய்வாளர் சரவணகுமார் கொடி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பேரணியில் கலந்து கொண்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கும்பம் எடுத்து பெண்கள் பாதுகாப்பின் அவசியம் குறித்த பதாகைகளை கைகளில் ஏந்தியும் பேரணியாக கோஷமிட்டபடி வந்தனர். அதனைத் தொடர்ந்து அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி அருகே உள்ள தனியார் மண்டபத்தில் களஞ்சியம் பெண்களை இயக்கத்தின் மூன்றாம் மூன்றாம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினர்களாக இந்தியன் வங்கி மேலாளர், கனரா வங்கி மேலாளர், பேராண்மை இயக்குனர், தோட்டக்கலை உதவி இயக்குனர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு பெண்கள் பாதுகாப்பு குறித்து பேசினர். கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை ஆண்டிப்பட்டி வட்டார களஞ்சியம் பெண்கள் இயக்கத்தினர் செய்திருந்தனர்.
லிங்க் வந்தாலும் தயவுசெய்து தொடாதீங்க. தெரியாத லிங்க் வந்தீங்கன்னா, ஏன்னா ஈஸியாக ஏமாத்துறது பொம்பளை பிள்ளைகிட்ட இருந்து ஆரம்பிக்கிறான். ஸ்டேஷனில் ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது அஞ்சு பேர் ஆறு பேர், சார் என்னை அப்படி பண்ணிட்டேன் இப்படி பண்ணிட்டாங்கன்னு இருக்கு. பார்க்க ரொம்ப வருத்தம். நீங்கள் வாங்கி அந்த கொரியர் பாக்ஸை பிரித்து பாருங்க. இல்லை என் பையன் புக்கு தான் சார் ஆர்டர் பண்ணிருக்கேன்னா நம்பாதீங்க, தயவு செய்து நம்பாதீங்க. புக்கை திறந்து பாருங்க, அவங்கள்ட்ட கன்ஃபார்ம் பண்ணுங்க கொரியர் அனுப்பிச்சிருக்காங்க. இல்லைன்னா கொரியர் பாய் வந்தாங்கன்னா எனக்கு வரல இந்த கொரியர்னு சொல்லுங்க. இந்த கொரியர்ல நிறைய தவறுகள் நம்மள, அதுக்கு பேர் பெயின் கில்லர். அந்த பெயின் கில்லரை வாங்கிட்டு ஆண்டிப்பட்டி சுற்று வட்டாரத்தில் சின்ன பசங்க அவங்க.